Hello, good morning. நான் self connection coach Divya Guru Prasad. உங்களுக்கு Law of Attraction எப்படி ஒர்க் ஆகுதுன்னு தெரியுமா? ஈர்ப்பு விதி, Law of Attraction, ஹோ'ஒபோனோபோனோ சொன்னா எல்லாமே நடக்கும். இந்த மாதிரி நிறைய நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, படிச்சிருப்பீங்க. பட் இதெல்லாம் என்ன, எப்படி பிராக்டிஸ் பண்றது, இந்த பிராக்டிஸுக்கு முன்னாடி நம்மள எப்படி நம்ம ப்ரிப்பேர் பண்ணிக்கிறது? உதாரணமா சொல்ல போனா, ஒரு நிலம் கிடக்கு, ரொம்ப நாளா வறண்டு போய் காஞ்சு போய் கிடக்குன்னா அதுல என்ன முளைக்கும்? வெறும் களை, தேவையில்லாத முள்ளுச்செடி, காட்டு செடியில தான் முளைச்சிருக்கும். முதல்ல அந்த செடியெல்லாம் எப்படி ரிமூவ் பண்றது அப்படிங்கிறத பத்தியான பயிற்சிகள் வந்து நிறைய இடத்துல வந்து சொல்லிக் கொடுக்கறதே இல்லை. சோ அந்த மாதிரி பயிற்சிகளை நம்ம வந்து முதல்ல ஆரம்பிச்சு நம்ம மனசை நம்ம தயார்படுத்திட்டோம் அப்படின்னா மத்த எல்லா விஷயங்களும் ரொம்ப ரொம்ப சுலபம். ஒரு மண்ணு வந்து காஞ்சு போய் கிடக்குன்னா அதை முதல்ல வந்து நம்ம வந்து பண்படுத்தி அதுக்கப்புறம் தான் அதை வந்து விளைச்சலுக்கு ஏற்ற மாதிரி மாத்த முடியும். முதல்ல பண்படுத்தணும். பண்படுத்துறது எப்படி? மனசை பண்படுத்திட்டோம் அப்படின்னா விளைச்சல் அப்படிங்கிறது, அதாவது நம்ம ஈர்ப்பு விதியை பயன்படுத்தி ஓ போனோ போனவ சாண்ட் பண்ணி ஈஸியா நமக்கு தேவைப்படுற எல்லாத்தையுமே நம்ம வந்து ரியாலிட்டிக்கு கொண்டு வர முடியும்.